ஏண்டி பாஞ்சாலி, பொழுது முடிஞ்சு என்ன நேரமாச்சு, இன்னுமா தூங்குற? எந்திரி. வயசு பொண்ணு காத்தால எந்திரிச்சமா, வாசலை பெருக்கணுமா, கோலத்தை போட்டமான்னு இல்லாம இப்படி அடி தூங்குவேன்? எந்திரடி.
சரி சரி, ஏந்திக்கிறேன்.
துணியெல்லாம் அழுக்கா இருக்கு, ஆத்துல கொண்டு போய் துவைச்சிட்டு வா. சீம சரக்கு தலையிலேயே வச்சு படுத்துக்குவா.
ஆத்துக்கு எந்த பக்கம் போனோம்?
ஐவர் மலை அந்த பக்கம் காலை வச்சு ஆறு போடி.
அது எங்க இருக்கு?
நம்ம வீட்டு கொல்லை பக்கத்துல இருக்கு, போ. கொடுவாய தொடச்சிட்டு போடி. பைத்தியக்கார பொண்ணு, உடம்பு பழங்காம ஆத்தா வளர்த்து வச்சிருக்கா. பொழுது முடிஞ்சு போச்சு, பப்பரப்பான்னு படுத்து தூங்கிட்டு இருக்கு. இவர் ஒருத்தர் கிழக்கே வர ரயில் கூட வந்துருச்சு. மதுரை வீர சாமி மாதிரி மல்லாந்து படுத்திருக்காரு. எந்திரி.
காலங்காத்தால பத்திரகாளி மாதிரி சாமி ஆட ஆரம்பிச்சிட்டியாடி.
இது சாமியா?
சரி சரி, இப்ப நான் எழுந்திருச்சு என்னடி பண்ண போறேன்?
அது வாசம் வந்தா பல்ல தேயி பழையதை கொட்டிக்க, மறுபடியும் வந்து மல்லாந்து படுத்துக்க.
ஆமா, ஆனையெல்லாம் பல்லு விளக்கிட்டு தான் திங்கிதாக்கும். ஆள விடுறி.
என்ன சொல்லி என்ன, எரும மாட்டு மேல மழை வேஞ்ச கதை தான்.
அடியே, உன்ன சொல்லி குத்தம் இல்லடி. உன் ஊரு பேரே காலவா புதூரு, அது மாதிரி தான் இருக்கும் உன் வாயும்.
என்றலது தீயாகி தேவி உடல் காய்ந்திருக்க வெண்சிறகு அன்னமது, வெண்சிறகு அன்னமது வந்ததங்கே தூதாக. ஏய் ஏய், என்னடா அது? இது யார் விட்ட தூது?
ஏ ராஜாத்தி, கிளி.
கிளிதா வெக்க பச்சையா இருக்கு, மூக்கு செவப்பா இருக்கு, கிளியேதா
அது என்னோடது, குடு.
இருக்கலாம். இப்ப அது எங்கிட்ட அடைக்கல வந்திருக்கே.
உன்கிட்ட வந்தா உன்னோடதாயிடுமா? சின்ன வயசுல இருந்து அதை நான் தான் வளர்த்தேன்.
ஓஹோ, கிளி அப்படி சொல்லலையே.
ஏ ராஜாத்தி, திருட்டு கழுத, இங்க வாடி.
ராஜாத்தி, உன்னை கழுதன்னு சொல்லுது, போகாத.
இப்ப நீ அதை குடுக்க போறியா இல்லையா?
இல்ல, என்ன பண்றதா உத்தேசம்?
யோ குடியா குடியா.
சரி சரி, உன் பேரை சொல்லு தரேன்.
கோட்டா.
பொருத்தமான பேர் தான் உனக்கு.
இரு இரு, என் மச்சானை கூட்டிட்டு வந்து உன்னை பாத்துக்கிறேன்.
பாஞ்சாலி பாஞ்சாலி.
பாரு பாரு, என் பேர் சொல்லி கூப்பிட்டுச்சுல, அது என்னோடது, குடு.
ஆச்சரியமா இருக்கே, பாஞ்சாலி அவன் பேரு நல்லா இருக்கு. இந்தா. ஆமா, இங்க நீ யார் வீட்டுக்கு வந்திருக்க?
இந்த ஊர்ல வேலை விட்டு இல்லாம தண்ட சோறு தின்னுட்டு ஊர் சுத்திட்டு இருக்காரே ஒரு ஆளு, அந்த ஆள் வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுக்கு வந்திருக்கேன்.
அது யாரு இந்த ஊர்ல அப்படி ஒரு ஆளு?
யமனை கூட விழுங்கி விட்டு ஏப்பம் விடும் சித்தரவன்.
அடா, அள்ளி முடிக்கணும்னு ஆசைப்பட்டா அதுக்கு தகுந்த நீளம் வேணும். நீயோ ஆட்டுவாலு, உன் பிள்ளைக்கு படிப்பு தேவையா?
மெய்தானுங்க. இப்ப உள்ளதும் போச்சு லொள்ளக்காரனு இறுக்கி கட்டிட்டு உட்காந்துருக்கானுங்க. ஏதோ சாமி நாட்டாமையாவா பார்த்து அந்த பயலுக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்கணும்.
அடிமடியிலேயே கையை வச்சுட்டியே, நான் நல்லா இருக்கிற பிடிக்கலையா?
அப்படி இல்லைங்க, அந்த பயலுக்கு எங்க வேலை மேலதாங்க பிடிமானம் இல்லை. ஆனா மத்தபடி எந்த வேலையா இருந்தாலும் கண்ணும் கருத்துமா செய்வானுங்க.
நிறுத்து நிறுத்து நிறுத்து, என்னடா கிராப் வெட்டி இருக்க?
வேலை விஷயம்
விடாமாட்டாயா? சாயங்காலம் சோளக்கல்ல பக்கம் அனுப்பி அதையாவது ஒழுங்கா செய்வானான்னு பாப்போம்.
கும்பிடுறேனுங்க.
இங்கத்தான் இருக்கியா? சரிடி, இப்ப நான் ஒரு விடுகதை சொல்றேன், அதுக்கு பதில் சொல்றியா?
என்ன?
கைய கை தூக்கி கை மேல வச்சு திங்குமான் கை, கைக்கார மகன் கண்ணு முடிக்கினா கையை தூக்கிட்டு ஓடுமான் கை. அது என்ன கை சொல்லடியாத்தா? இது மட்டும் சரியா சொல்லிட்டேன்னா எட்டு கட்டு வெத்தலையும் பட்டணம் பாக்கும் மதுரை சீவலும் வாங்கி தரேன்.
ஆமா, இவ பெரியவ, நிஜமாவே மதுரையில போய் வாங்கிட்டு வந்துடுவாளாக்கும்.
சரி வேண்டாம், நீ சரியா சொல்லிட்டேன்னா ஒரு வாரத்துக்கு உன் தண்ணி கொடுத்த நான் சுமக்கிறேன். சொல்லல என் தண்ணி கொடுத்த நீ சுமக்கணும். என்ன?
சரி, எங்க இன்னொரு தடவை சொல்லு பாப்போம்.
கைய கை தூக்கி கை மேல வச்சு திங்குமான் கை, கைக்கார மகன் கண்டு முடிக்கினா கையை தூக்கிட்டு ஓடுமான் கை. அது என்ன கை சொல்லுடி?
கைய கை தூக்கி கை மேல வச்சு, கைய கை தூக்கி கை மேல, அது வந்து வந்து
வந்தாவது போயாவது புடி. இந்த தாமரை குளம் மண்ணுக்கு இதெல்லாம் எங்க புரிய போகுது?
ஏய், இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் தானடி.
ஒரு வாரத்துக்கு நட.
என்ன புள்ள இது? ஒன்னே உன்னால தூக்க முடியாது, ரெண்டு குடத்தை நீயே தூக்கிட்டு வந்த.
என்னோடது ஒண்ணுதான், இன்னொன்னு அவளுது.
ஓ, அவ என்ன பெரிய மகாராணியா? அவ குடத்தை நீ ஏன் தூக்கிட்டு வர்ற?
அவளோட ஒரு பந்தயம் போட்டு அதுல தோத்துட்டேன்.
என்ன பந்தயம்?
இந்தாடி குடத்தை தூக்கு.
எதுக்கு?
உன் விடுகதைக்கு பதில சொல்றேன் கேளு. கைய கை தூக்கி கை மேல வச்சு திங்குமா கை. அதாவது தவக்கிய காக்கை தூக்கிட்டு போய் முருங்கை மரத்து மேல வச்சுக்கிட்டு திங்குமா. கைக்கார மகன் கண்டு முடுக்குனா கைய தூக்கிட்டு ஓடுமா கை. முருங்கை மரத்துக்கார மகன் கண்டு முடுக்குனா தவக்கிய தூக்கிட்டு ஓடுமா காக்கை. சரிதானா? இந்த குடத்தை புடி.
கிண்டு கிஸ்கு அழகு நீ ஆட்டம். நான் ஒத்துக்க மாட்டேன். உன் அண்ணன் தான் உனக்கு சொல்லி கொடுத்துச்சு. நான் ஒத்துக்க மாட்டேன் போ.
அதெல்லாம் தெரியாது புடி.
நான் மாட்டேன் போ. நான் ஒத்துக்க மாட்டேன்.
தோத்த புள்ள அழுகுதா?
தோப்புக்காரனு போடுதான்.
தோத்த புள்ள அழுகுதா?
தோப்புக்காரனு போடுதான்.
ஐயா தண்டச்சோறு.
ஏய் அரஞ்சண்ணா.
ஏ ஹை ஏ ஹை. ஓ வாங்க, பாட்டு கட்டுறாள நாட்டா மணி நேரம் வரைக்கும் இங்கதான் உட்கார்ந்தாரு. இப்பதான் சொல்லிட்டு தான் போனார். நீங்க வருவீங்க, நான் வரட்டுங்களா? பாத்துங்க, கொஞ்சம் கண்ணாசுனா காடே காணாம போயிரும். எல்லாம் முத்தனுங்கிறது. அடுத்த ஊர்ல பூரா கொலகார பசங்க. அப்பப்போ ஓஹோன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருங்க, அடுத்த காட்டுல இருந்து சத்தம் வரும். கொஞ்சம் கண்ணாஸ்திரா இருந்தது சத்தம் போட்டு பாட்டு பாடுங்க, எல்லாம் சரியா போயிடும். வரட்டுமா? பார்த்து சாக்குறதுங்க.
ஆடி பாடி கருதறுப்பான் ஆனந்தத்தோடு, ஆனா அறுத்த கருது போற இடம் வேறொரு வீடு தம்பி, வேறொரு வீடு, ஆமா வேறொரு வீடு.
சபாசு, அப்படி போடு சபாசு.
எனக்கு அப்பவே தெரியும்டா மருது, ஏதோ நீ வாரக்கணக்கில் நிறைய நடந்து வேலை கொடுத்தம் பாரு, தலை எழுத்து.
அட நீங்க ஒண்ணுங்க, அருவு நினைவு இருக்குதான்னா அரை நாள் கடையில வாங்கிட்டு வரட்டான்னு கேட்கிற பயிலுங்க இவனுங்களுக்கெல்லாம் போய் நீங்க வேலை கொடுத்தீங்க பாருங்க.
ஏங்கானோ இவன் எல்லாம் போய் வேலைக்கு வச்சேல, அன்னைக்கு இவர் பையன் விஷயத்திலே தெரிஞ்சுக்கலையா? சுத்தமா.
ஏன்டா மருது, எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு பேசாம இருந்தா என்னடா அர்த்தம்?
டேய், எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு ஒரே அடி அடிச்சு கொன்னுடு.
அடிச்சு கொள்ளுவியா இல்ல மருந்து வச்சு கொள்ளுவியா அதே எனக்கு தெரியாது. பணம் பூரா 10 நாள்ல வந்தவனு இல்ல மரியாதை கட்டு போயிரு. நடக்கையா போல.
டேய், எருமை கூட சுழி நடிச்சா சொரண வரும். அதான் நீ ஊர் வாயெல்லாம் ஒன்னா சேர்ந்து பேசுறப்ப எனக்கு நாண்டு சாகலான்னு வரும். எங்கடா நோட்டு கைமா எங்க கிளம்பிட்ட? ராத்திரி கழிச்சு பத்தாதா? எங்கடா போற? போ, ரெண்டுல ஒண்ணு செத்து போச்சுன்னு நினைச்சுக்கிறேன். அப்படியே போயிடு, என் மூஞ்சில முடிக்காத. போ போடா.
பாஞ்சாலி,
என்ன மச்சான்?
என்ன சிரிச்சிட்டே ஓடி வர்ற?
ஒன்னும் இல்ல, சும்மா சிரிச்சேன்.
ஒக்கா வெளிய இருக்காளா?
இல்ல.
சிரி சிரி. பாஞ்சாலி, இன்னைக்கு சாயந்தரம் ஆவராம்பாளையத்துல மாரியாத்தா சாமி கும்பிடுறாங்க. அங்க வந்தீங்கன்னா பொய்க்கால் குதிரை கரகாட்டெல்லாம் காட்டுவாங்க. வர்றியா?
நான் வந்தா எனக்கு என்ன வாங்கி தருவ?
லட்டு வாங்கி தரட்டுமா? வேண்டாமா? தீனி முட்டாசு ரெண்டும் வேண்டாமா? வேற என்ன வேணும்?
எனக்கு புதுசா ரவிக்கியும் பாவாடை துணி வாங்கி தரியா?
ஐயோ, ரெண்டுமா? உக்கா வெளி இல்லையே.
இல்ல, குப்பை கட்டத்துக்கு போயிருக்கா.
வாங்கிக்குவோம் வாங்கிக்குவோம். கிரேப் சில்க் வேணுமா, நைலக்ஸ் வேணுமா?
ரெண்டும் வேணும்.
பாஞ்சாலி, வெள்ளா கோயில் திருவிழாவுக்கு போறேன், சும்மா விதவிதமா வாங்கிட்டு வந்து தள்ளிடுறேன். ஏன் பாஞ்சாலி, அளவு தெரிஞ்சாதான் நான் துணி வாங்க முடியும்.
பழைய ரவிக்கியும் பாவாடை குடுக்கட்டா?
பழசா வேணாம், புதுசாவே அளவெடுக்கிறேனே நான் இதால. வா வா வா.
மச்சான்,
பாவாடை எப்படி? கெண்டைக்கால் ஒசரம் போதுமா?
தரைய தொடுற போல இருக்கட்டும். தண்ணியில பட்டா சுருங்கும்ல, அப்ப கெண்ட கால் வரைக்கும் வந்துடும்.
இனி பாவாடை அகலம்தான். இடுப்பு எப்படி புடிச்சாப்புல வேணுமா, லூசா வேணுமா?
இப்படியே இருக்கட்டும்.
கைய கொஞ்சம் தூக்கிக்க. ஐயோ,
என்ன மச்சான்?
இது என்ன மச்சமா?
ஆமா,
வச்சுக்க. கழுத்து அளவு எடுப்போமா? கழுத்து எப்படி இருக்கணும்?
இப்படியே இருக்கட்டும்.
லூசா இல்ல? கை ஒரு ஜான் தான் இருக்கு. நீளமெல்லாம் சரிதான், இனி அகலம்தான் எடுக்கணும். கைய கொஞ்சம் தூக்கிக்கோ.
அடி செருப்பால. நாசமா போ, குழியில போ, வெட்டி போடா, பாவி பாவி, நீ அவிஞ்சு போயிடுவ. ஐயோ, அம்மா வாசல கோல மாசத்துல பத்தி போட்டிருக்கா.
மச்சான் அளவு,
ஐயோ நீ போயே.
மச்சான் அளவு.
ஐயோ வெளியிருந்து அவ வந்தா என்ன அளவெடுத்துவா, நீ போ.